ஒரே வேட்டியில ரெண்டு designs. Uthayam Pixel double style dhotis with matching shirt.
மௌனம் போலே மெல்லிசை ஒன்று பூமியில் ஏதும் இல்லை.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
எப்பயுமே தம்பி வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் கூடயே இருந்தான். ரொம்ப ஆர்வமாக இருப்பான். Jallikattu ல ரொம்ப ஆர்வமான பையன். எந்த ஒரு இதுவுமே இல்லாத நல்லா ஒரு ஆர்வமான பையன். இந்த வருஷம் அதே மாதிரி எங்கள் டீம் ஃபார்ம் பண்ணி உள்ளே மாடு பிடிக்கலாம் போகும்போது தான் தம்பி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படி நாங்கள் எல்லாம் வெளியே வந்துட்டோம்.
முதல் ஆரம்பத்தில் கபடி வீரர், மாட்டுப்பிடி வீரராக இருந்தவன் இப்போ அவனியாபுரம் Jallikattu ல மூணு மாடு பிடிச்சான். நாலாவது மாடு பிடிக்கும் போகும்போது அவனுக்கு விபத்து ஆகி போச்சு.
இதை காட்டிலையும் நல்ல நல்ல மாடெல்லாம் பிடிச்சிருக்கான். அதுக்கு மேலே அந்த மாதிரி ஆனதே கிடையாது அவனுக்கு. இது வந்து ஒரு எதிர்பாராத விதமானது. அவன் வந்து மாடு பிடிக்க வந்து மாடு பிடிச்சி வந்துட்டு அடுத்த மாடு கட்டையில போய்கிட்டு இருக்கையில அவனை குத்திருச்சு. அவன் பிடிச்சிருந்தானா கூட குத்திருக்காது.
குத்துணு பிடிச்சா பிடிச்சிருப்பான், மாடை பிடிச்சிருப்பாங்க. இவன் எதிர்பார்க்கல. போகிற மாடு அப்படியே அது வீடியோ பார்த்தா அவங்களுக்கு தெரியும். தனியாக போன மாடு அந்த இடத்துல வந்து மூ கொம்பை சிலுப்பி அப்படி இழுத்து அடிச்சதுல.
வண்டியில் ஏற்றும் போது தம்பி உயிர் இல்லை, உயிர் இல்லை. ஆனால் அங்கேயே போதுமான மருத்துவ வசதி இல்லாதனால தான் தம்பி இறந்துருக்காரு. மாடுபிடி வீரர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. இது ஒரு Jallikattu ஒரு விளையாட்டு தான். விளையாட்டை வந்து மதிக்கலைங்க யாரும். இப்போ கிரிக்கெட்டில் ஒரு ஆள் இறக்குறாங்க வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மதிப்பு இல்லை. சாராயம் குடிச்சு இறந்தவங்க கூட பத்து லட்சம் ம மதிப்பீடு போட்டிருக்காங்க. இப்போ அந்த மாடு குத்துறவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை.
ஆள் இறந்து போயிட்டான். இப்போ எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து மாடும் பிடிப்பான், கபடி வீரரும் கூட. அவன் குடும்பம் வந்து கஷ்டப்படுற குடும்பம். இவனை நம்பி தான் அந்த குடும்பம் இருக்கு. விழுப்புரத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடிச்சு அறுபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் பத்து லட்ச ரூபா அந்த அரசாங்கம் கொடுத்துச்சு. ஒரு மாடுபிடி வீரனுக்கு என்ன கொடுக்குறாங்க?
தம்பி என்ன முடிவுன்னு தெரிஞ்ச பின்னாடி தான் நாங்கள் தம்பியோட இறுதி சடங்கை பண்ணுவோம்.
அவங்களுடைய பர்மிஷனை கொடுக்காம நாங்கள் வந்து பாடி வாங்க மாட்டோம். அது வரைக்கும் எங்களுடைய போராட்டம் வந்து கண்டிப்பாக நம்ம முறையில் தொடரும்.
நான் நவீனுக்கு வந்து அண்ணன். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு வருஷமாக அந்த அவனே ஒருத்தர் சிறந்தபடியாரும் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் எங்கள் டீம்லேருந்து எப்பயுமே வாங்கிடுவோம். எப்பயுமே தம்பி வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் கூடயே இருந்தான். ரொம்ப ஆர்வமாக இருப்பான். இந்த கடந்த மூணு வருஷமாகவே அவனும் ஒரு நெற்ற காலையில் அடக்கி நல்லா திறமையான ஒரு மாடுபிடி வீரர் தான். புதுசாலாம் படிக்கல, நல்லா படித்து டிகிரி ஹோல்டர் வாங்கியிருக்காரு. நல்லா திறமையான ஒரு மா ப்ளஸ் டூ முடிச்சிருக்காரு.
என்ன படிச்சிருக்காருண்ணா அவரு?
ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிகாம் பிகாம் படிச்சிருக்காரு. நல்லா படிப்பான். படிப்பு திறமையான பையன் தான். எல்லா திறமைகளுமே அதிகமாக இருக்கும் அவன்கிட்ட. Jallikattu ல ரொம்ப ஆர்வமான பையன். எந்த ஒரு இதுவுமே இல்லாத நல்லா ஒரு ஆர்வமான பையன். இந்த வருஷம் அதே மாதிரி எங்கள் டீம் ஃபார்ம் பண்ணி உள்ளே மாடு பிடிக்கலாம் போகும்போது தான் தம்பிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படி நாங்கள் எல்லாம் வெளியே வந்துட்டோம். இப்போ தம்பி இறந்து இன்றைக்கி பதிமூணு இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது. எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை. நேற்று அமைச்சரும் பேசினாங்க, எல்லாம் பேசினாங்க. இந்த மாதிரி தம்பியோட இறப்புக்கான இது எதுவுமே இல்லை. நாங்கள் முறையாக பதிஞ்சு முறையான முறையில் தான் Jallikattu நுழையிறோம். எங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை.
இப்போ எங்களுக்கு நடந்ததான் எல்லா அவங்களுக்கும் நடக்கும். நாங்கள் இதோட போன வருஷம் இதே மாதிரி இந்த பையனுக்கு கால் ஒடிஞ்சிச்சு, எட்டு வருஷம் கழிச்சு. எனக்கு இந்த அதே போன வருஷம் முந்தின வருஷம் Jallikattu ல மூக்கு காலியாச்சு, பணம் செலவழிச்சு. எதுக்குமே இன்சூரன்ஸ் இல்லை. தனிப்பட்ட முறையில் தான் நாங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கோம். மாடுபிடி வீரர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. அதனால் தம்பியோட இது இறுதி உலகம் இதை ஒரு முடிவுக்கு வரணும். அவனுக்கு ஒரு இன்சூரன்ஸோ ஏதோ இன்றைக்கி நிவாரண நிதியோ ஏதோ ஒன்று கிடைக்கணும். நம்ம சரி, யாருமே எந்த முடிவுமே இன்ன வரைக்கும் எடுக்கலை. ஏதோ ஒரு யாரோ ஒரு ஆள் இறந்த மாதிரி இருக்குது. விளையாட்டு இது ஒரு Jallikattu ஒரு விளையாட்டு தான். விளையாட்டை வந்து மதிக்கலை எங்களை யாரும். இப்போ கிரிக்கெட்டில் ஒரு ஆள் இறக்குறாங்க வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இருக்க மதிப்பீடு கூட இல்லை. சாராயம் குடிச்சு இறந்தவங்க கூட பத்து லட்சம் ம மதிப்பீடு போட்டிருக்காங்க. இப்போ இந்த மாடு குத்தி வரவனுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அது பாட்டுக்கு இறந்து அவன் பாட்டுக்கிட்டு இருக்கேன், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தான் போயிட்டாங்க. எந்த ஒரு முடிவுமே இன்ன வரையும் எடுக்கல அரசாங்கம். இது நல்ல முடிவு எடுத்து நாங்கள் தம்பி என்ன முடிவுன்னு தெரிஞ்ச பின்னாடி தான் நாங்கள் தம்பியோட இறுதி சடங்கை பண்ணுவோம். அது வரையும் தம்பியோட பாடியை வாங்க மாட்டோம். என்ன முடிவுன்னு தெரியணும். எங்களுக்கு நடந்தது எல்லா மாடுபிடி வீரர்களுக்கும் நடக்கும். அதனால் இதுக்கு ஒரு முடிவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படுது, கண்டிப்பாக வேணும். முடிவு இதோட நிவாரணமாக முடிவு தெரிஞ்ச பின்னாடி தம்பியோட பாடியை வாங்குவோம்.
நேற்று என்ன நேரம்ண்ணா? எல்லாம் ஒன்றா தான் போனீங்களா?
இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் டோக்கன் மண் நம்பர் கூட முன்ன பின்ன வரவும் நாங்கள் கொஞ்சம் கம்மியான வரவும் நாலாவது பேஜில் போயிட்டோம். அவன் வந்து தம்பி வந்து ஒம்பதாவது பேஜ் போயிட்டான். ஒம்பதாவது பேஜ் போயில எங்கள் நாலாவது பேஜ் போயிட்டு ரெண்டு மாடு பிடிக்கவும் அடுத்து கடைசி பேஜ் வாங்க, இறுதி சிறந்த வீரர் பூரா கடைசி பேஜ் வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் வெளியே வந்துட்டு மாடை உட்காருக்காண்டி பின்னாடி போயிட்டோம் அண்ணன் என்ன எல்லாருமே. அவன் வந்து ஏழாவது பேஜோ எட்டாவது பேஜோ போயிட்டு உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டான். உள்ளே போகவும் இந்த மாதிரி முதல் ரெண்டு மாடு பிடிச்சிட்டான் போலக்கு. மூணாவது மாட்டில் இந்த மாதிரி காயமாயிருச்சுன்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வருது, இந்த மாதிரி காயமாயிருச்சு, ரொம்ப சீரியஸாக இருக்கான், காயமாயிருச்சுன்னு சொல்லி சீரியஸாக இருச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் மாடை அவுக்கு கடைசியில் வந்துட்டு கா மாடை அவுத்துட்டு பிடி மாடை கூட பிடிக்கல, பிடிக்காம அவனை பார்க்க போயிட்டோம். ஆனால் அவன் மாடு குத்துன தூக்கிட்டு போயிலே உயிரிழந்துட்டான் போலக்கு. ஆனால் அவங்க ஆஸ்பத்திரி கொண்டு போன பிறகு தான் உயிரிழந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நாங்கள் போய் அவனை பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அவன் கூட இல்லை, நான் முன்னாடி போச்சே போயிட்டு வந்துட்டோம். அவன் தனியாக போயிட்டான். அவன் நம்பர் கூட இருக்கவும் எண்ணூற்றி பத்தாம் நம்பர் கொடுக்கவும் தனியாக போயிட்டான். ஏழாவது பேஜ் எட்டாவது பேஜ் போயிட்டான். போய் இந்த மாதிரி ரெண்டு மாடு பிடிச்சிட்டான். மூணாவது மாடு பிடிக்கையில இந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு நியூஸ் வருது, அந்த அண்ணனுக்கு தான் ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி நவீன் இப்படி ரொம்ப குத்து குத்து சீரியஸாக கிடக்காண்டா அப்படின்னு சொல்லி. நான் கடைசியாக கரெக்டாக மாடை வா வாடியில் அவுக்க வாரம் இந்த மாதிரி ஃபோன் வரும். அவுத்துட்டு மாடை கூட பிடிக்கல, மாடு கூட ஓடி போச்சு. நான் நேரம் அவனை பக்கம் தான் எல்லாரும் ஓடணும். ஓடனோடனே இந்த மாதிரி ஜிஹெச் கூட்டி போயிருக்காங்கன்னே அங்கேருந்து ஜிஹெச்சுக்கு வந்தோம். வந்தோடனே உயிர் போயிடுச்சுன்றாங்க.
ஆனால் சிச்சில் ஏற்றும் போது இறந்துச்சான். நம்ம கூட நம்ம அண்ணனோட பசங்க தான் மற்றபடி ரெண்டு வெளியே ப பழக்கத்தில் பையன் தான் அவங்க தூக்கியிருக்காங்க. இப்போ பையனை தூக்கியிருக்காங்க. ரெண்டு மூணு நாலு ஸ்டெப் நடந்து கீழே விழுகுறான் பையன், கீழே விழுகுறான். அதுக்கப்புறம் அங்கே உள்ள தூக்குறாங்க. சிச்சையில் தூக்கி வைக்கும் போதே கை தலையில தனியாக வந்து தொங்கிருச்சு. ஆமாம், கூட உள்ள வாடி வாசலே தூக்கி ஒம்பது சிச்சையில் தூக்கி மேலே பசங்க ஃபஸ்ட்டு ஆள் தூக்கிட்டு போகிறாங்க.
வாடியிலையே, வாடி வாசல்லையே.
தூக்கிட்டு போய் அப்புறம் இந்த மருத்துவ காப்பீடுலாம் ஆள் வந்து அந்த சிச்சையில் தூக்கி வைக்கும் போதே நம்ம பசங்க தூக்கி வச்சிருக்காங்க. தூக்கி வைக்கும் போதே பாய முடிஞ்சிச்சு, அவனுக்கு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் ஜிஹெச் கொண்டு போயிருக்காங்க.
நாங்கள் போய் பார்க்க போகும்போது அங்கே ஒரு ஆள் சொல்லிட்டார், இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், கூட அந்த ஷிஃப்ட்டில் பிடிச்ச பயலுக சொன்னாங்க பசங்க.
நாங்கள் போய் பார்க்க போனோம். பார்க்க போகும்போது அங்கே ஒரு ஆள் நான் உள்ளே நுழையும் போது தம்பி இறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நைட் வந்தாங்க.
அப்புறம் நான் தகவல் செஞ்சு போகும்போதே அங்கே போ உள்ளே நுழையும் போது தம்பி இறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் வண்டியில் ஏற்றும் போது தம்பி உயிர் இல்லை, உயிர் இல்லை.
ம்
ஆனால் அங்கேயே நான் உள்ளே நுழையும் போது தம்பி இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திருப்பி ஆஸ்பத்திரி கொண்டு போய் போதுமான மருத்துவ வசதி இல்லாதனால தான் தம்பி அது இறந்துருக்காரு. அங்கே எந்த ஒரு மருத்துவ வசதியுமே இல்லை. சும்மா இது
இல்ல, ஆனா அவங்க சொல்லும்போது வந்து நுரையீரல்ல வந்து அப்ப நேரா அது இதாயிடுச்சு, அதனால காப்பாத்த
பேருக்கு வச்சிருக்காங்க அவனியாபுரத்துல.
இல்லை இல்லை தம்பியை கூட மாப்பிள்ளை இருந்தார்.
முடியல.
அவர் வண்டியில் நாங்கள் இங்கேருந்து நுழையும் போதே எங்கள் அங்கே எங்கள் ஃப்ரெண்டு சொல்லிட்டாங்க, தம்பி உயிர் போயிடுச்சு இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை கூட போனேன், மா ஃபோன் பண்ணுறோம் வண்டியில் உயிர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கேயே தம்பி உயிர் இழந்துட்டேன். சும்மா ஆஸ்பத்திரியை கூட்டு போய் அங்கே ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சாங்க. இங்கே எந்த ஒரு சிகிச்சையுமே இல்லை. சும்மா அடிபட்டதுக்கான டெஞ்சர் தான் இருக்குது.
பேருக்கு அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஆஸ்பத்திரி கொண்டு வரணும்.
அது இருக்குது, முக்கியமான எவிடன்ஸ் எதுவுமே இல்லை.
அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வரணும்.
அங்கேருந்து பாஞ்சு கிலோமீட்டர் வந்த பின்னாடி தம்பி இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. சிகிச்சை பலன் இறந்தான்னு சொல்கிறாங்க. இல்லை, இங்கேயே தம்பி இறந்துட்டேன்.
அஹ் ரொம்ப சின்ன வயசா இருக்காரு. இப்போ நீங்க சின்னதுல இருந்து அவர் பார்த்திருப்பீங்க இல்லையா? அஹ் எப்படி இது நடந்ததுன்னு நினைக்கிறீங்கன்னா? ஏன்னா ஒரு நல்ல மாடுபிடி வீரர், அப்போ ஒரு நுணுக்கம்லாம் தெரியும் இல்லையா? ஆ- ஆனாலும் எப்படி நடந்ததுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அவன் இதை காட்டிலையும் நல்ல நல்ல மாடெல்லாம் பிடிச்சிருக்கான். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி ஆனதே கிடையாது அவனுக்கு. இது வந்து ஒரு எதிர்பாராத விதமானது. அவன் வந்து மாடு பிடிக்க வந்து மாடு பிடிச்சிட்டு வந்துட்டு அடுத்த மாடு கட்டையில போய்கிட்டு இருக்கையில அவனை குத்திருச்சு. அவன் பிடிச்சிருந்தானா கூட குத்திருக்காது. கடையை போயில போக அந்த மாடு குத்தி போயிருச்சு அவனை.
போக்குல வந்த மாடு அவங்க மாடை பிடிச்சிட்டு பாயிண்ட்ல அங்கேருந்து ஒரு ஏழு ஏழு வர்றான்.
அவன் பிடிச்சிருந்தானா பிடிக்க மாட்டான். அதை காட்டிலும்
அந்த வரும்போது இவன் இந்த மாடு வர்றது எதிர்பார்க்கல. அடுத்த மாடு உருவாகல வரிசையில் வரும்போது இந்த மாடு போகிற போக்கில் குத்துனது. குத்துன்னு முடிச்சுனா பிடிச்சிருப்பான், மாடை பிடிச்சிருப்பான். இவன் எதிர்பார்க்கல. போகிற மாடு அப்படியே அது வீடியோ பார்த்தா அவங்களுக்கு தெரியும்.
இந்த மாடு பிடிச்சிருக்கான், அந்த குத்துன மாடே பிடிச்சிருக்கான்.
தனியாக போன மாடு அந்த இடத்துல வந்து மூணு கொம்பை சிலிப்பி அப்படி அடிச்சதுல ஏறிடுச்சு. அதே மாடு குத்த வருதுன்னு தெரிஞ்சா அவன் பிடிச்சிருப்பான். மாடு அந்த மாடு பிடிச்சிருப்பான், இல்லை கன்ஃபார்மாக வந்து படுத்திருப்பான். அவனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் என்ன ஒரு மாடு குத்த வந்தால் எப்படி தப்பிக்கணும், எப்படி போகணும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இந்த அவர் தான் வளர்க்கு, இவர் தான் வளர்த்து விடுற எல்லா பயிலுமே அவர் தெரியும், எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க. குத்த வர மாடு இவ்வளோ வாடி வாசல்லேருந்து பக்காவாக பிடிக்கிற ஒரு பூக்கு மாடு குத்து சாவானது. மாடு பிடிச்சி பரிசு வாங்க ரொம்ப குத்துனது.
அண்ணே அவன் வந்து உண்மையான கபடி வீரன், அதுக்கப்புறம் மாடுபிடி வீரன், தரமான மாடுபிடி வீரன்.
நல்ல கபடி வீரரும்.
முதல் ஆரம்பத்தில் கபடி வீரர், மாடுபிடி வீரராக இருந்தவன் இப்போ அவனியாபுரம் Jallikattu ல மூணு மாடு பிடிச்சான்.
அப்படி நல்லா
நாலாவது மாடு பிடிக்க போகும்போது அவனுக்கு விபத்து ஆகி போச்சு, ஆள் இறந்து போயிட்டான். இப்போ எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து மாடும் பிடிப்பான், கபடி வீரரும் கூட. அவன் குடும்பம் வந்து கஷ்டப்படுற குடும்பம். அவன் நம்பி தான் அவனோட குடும்பம் எல்லாமே இருக்குது. தங்கச்சி ஒன்று இருக்குது, அப்பா அம்மா இருக்காங்க, தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க. இவனை நம்பி தான் அந்த குடும்பம் இருக்குது. எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா,
இல்ல அதான் நான் என்ன என்ன எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை. அப்போ அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
அவன் ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை நடத்துறான். வீரரும் மாடுபிடி வீரரும் கூட.
அவரோட வருமானம் தான். ஆ.
மாடு பிடிச்சி நிறையா பரிசு வாங்கியிருக்கிறியான். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, இருபது, ரெண்டாயிரத்தி இருபது அதுலேருந்து மாடு பிடிச்சிட்டு இருக்கான். அவனியாபுரம், alanganallur, palamedu எல்லா இடத்துலையுமே Jallikattu மாடு பிடிக்கிறவன், மாடும் வளர்த்து Jallikattu ல இறக்குறவன். சரிங்களா? இப்போ வந்து ஏதோ சூழ்நிலை இறந்துட்டான். எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் குடும்பம், அவனுடைய குடும்பம் கஷ்டப்படுற குடும்பம். அவனுக்கு வந்து கவ அரசாங்கம் என்ன நிறு நிறுவனம் இது பண்ணணும்னா அவனுக்கு தக்க சன்மானம் வந்து வழங்கணும். எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, முப்பது லட்ச ரூபா குடும்பத்துக்கு கொடுக்கணும். அது போக குடும்பத்தில் உள்ள ஒரு நபருக்கு யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பான முறையில் கொடுத்தாகணும்.
அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் எங்களுடைய மாப்பிள்ளையோட பாடியை வந்து நாங்கள் வாங்குவோம். அது வரைக்கும் நாங்கள் வாங்க மாட்டோம். அரசாங்கம்
இப்போ உங்களோட கோரிக்கை காலையில வந்து அங்க மார்ச்சுரி கிட்ட சொன்னீங்க இல்லையா, அதிகாரிகள் கிட்ட, என்ன அவங்க கிட்ட இருந்து என்ன பதில் வந்து?
மார்ச் வரைக்கும். ஆமாம் ஆமாம். அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, உண்மையான வார்த்தை நியாயமான வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, alanganallur Jallikattu முடியணும், palamedu jallikattu முடியணும். இது ரெண்டும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதிகாரிகள் யாராக இருந்தாலும் வருவோம், வந்து பேசுவோம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு லெட்டரோ கவர்மெண்ட் சார்பில் ஒரு அதிகாரமான ஒரு எம்புலமோ சீல் வச்சு கொடுத்தா மட்டும்தான் எங்களுடைய மாப்பிள்ளையோட பாடியை வந்து நாங்கள் வாங்குவோம். அது வரைக்கும் வாங்க மாட்டோம். அவங்களுடைய பர்மிஷனை கொடுக்காம நாங்கள் வந்து பாடியை வாங்க மாட்டோம். அது வரைக்கும் எங்களுடைய போராட்டம் வந்து கண்டிப்பாக நம்ம முறையில் தொடரும்.
எல்லாருமே இருக்கப்பட்டவங்க வந்து இல்லை, எல்லாம் வீரங்க. தமிழ்நாடு தமிழர் நமக்கு பாரு பெருமைக்கே பெருமிச்ச கருவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா
இது இப்படி அப்படி தான் நடந்துச்சுன்னா அழிஞ்சு போயிடும்னே.
இந்த கோரிக்கையை வந்து இந்த இறந்த பயலுக்கு மட்டும் நாங்கள் வைக்கல.
நேற்று ஒரு வருஷம் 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 வருஷம்
இனிமேல் அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுக்கும் இறக்குற Jallikattu வீரனுக்கும் அரசாங்கம் கண்டிப்பான முறையில் அதுக்கு ஒன்று நடவடிக்கை கொடுத்தாகணும்.
பாதுகாப்பு வேணும்.
இறக்குற ஒவ்வொரு வீரனுக்கும் இந்த கொடுத்தாகணும். இது இவனு இவனுக்கு மட்டும் நாங்கள் கோரிக்கை வைக்கல, இனி போல் நடக்க இருக்கிற எல்லா வீரனுக்குமே கொடுத்தாகணும். இந்த Jallikattu நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். இப்போ ஒரு மாடு பிடிக்க போகிறேன், அரசாங்கம் நடத்துகிற சூழ்நிலையில ஒரு வீரர் இறந்து போயிட்டான், அவனுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குது, என்ன சலுகை இருக்குது? ஒன்றும் இல்லை. விழுப்புரத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடிச்சு அறுபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் பத்து லட்ச ரூபா அந்த அரசாங்கம் கொடுத்துச்சு. எந்த அரசாங்கம் கொடுத்துச்சுன்னா இப்போ நடத்தக்கூடிய அரசாங்கம் கொடுத்துச்சு. ஒரு மாடுபிடி வீரனுக்கு என்ன கொடுக்குறாங்க? சாதாரணமாக ஒரு ஆக்சிடென்ட்ல இறக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா அரசாங்கம் உடனே நிதி அறிவிக்குது. ஒரு வீரன் இறந்திருக்கான், அரசாங்கம் நடத்தக்கூடிய வீர விளையாட்டுல Jallikattu போட்டியில உலக அளவுல ஏற்படக்கூடிய Jallikattu அவனியாபுரத்துல alanganallur palamedu நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுல ஒரு வீரன் இறந்திருக்கான், அவனுக்கு அந்த அரசாங்கம் என்ன பண்ண போகுது?
அதான் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல.
அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை வந்து இறந்து போன நவீன்குமாருக்கு மட்டும் கிடையாது, இங்கே நடக்கக்கூடிய எல்லா வீரருக்குமே அரசாங்கம் ஏதாவது ஒரு பண்ணியே ஆகணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. அரசாங்கம் ஏதா அரசாங்கம் ஏதாவது ஒரு நிதி உதவியோ அரசு வழியை கொடுத்தா மட்டும்தான் அந்த பாடியை நாங்கள் வாங்குவோம்.
ஆமாம், பண்ணணும்.
இது எங்களோட எல்லாரும் சார்பிலையும் வைக்கிற கோரிக்கை. இது அரச ஆ
காரு, பைக்கு, டிராக்டர் போடுறாங்க. அதுக்கு இதுக்கு பத்து லட்சம் நிவாரணம் கொடுக்கலாம்ல.
பரிசு கொடு பரிசு கொடுத்தவனுக்கு வந்து முதல்ல பரிசு கொடுக்குறாங்க. நல்ல சிறந்த மாடுக்கு டிராக்டர் கொடுக்குறாங்க. அவனே அப்போ சிறந்த டிராக்டர் கொடுத்தாங்க, மாடு நல்ல மாடுக்கு பரிசு கொடுத்தாங்க. ஒரு மா மாடுபிடி வீரன் இறந்து போயிட்டான், அந்த அரசாங்கம் என்ன கொடுக்குது? எங்களோட இது ஒரு கேள்வி. இது கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். இது இவனுக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது, இன்னும் எல்லாத்துக்குமே அடுத்து நான் இருந்தாலும் சரி, யார் செத்தாலும் சரி, மாடு பிடிச்சி எல்லாத்துக்குமே இது வந்து கிடைச்சாகணும்.
அடுத்த மா அடுத்தடுத்த மாறுபடி வீரர்களுக்கு
இது எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை வந்து நீங்கள் மீடியா மூலியமா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. இதை வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் சரி, இப்போ துணை முதல்வர் இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற அவருக்கும் சரி, இந்த நியூஸ் வந்து போய் ஆகணும்.
அது வரைக்கும் பாடியை வாங்க மாட்டோம்.
அவங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் வைக்கிற பதில் நல்ல பதிலாக இருக்கும்.
அதாவது எங்களுக்கு இது இவனோட இழப்பு வந்து பெரிய இழப்பு. இதுக்கு மேலே பெரிய பெரிய மாடை பிடிச்சிருக்கேன் வச்சிருக்கேன் அந்த மாதிரி எதுவுமே ஆனது கிடையாது. இது வந்து ஒரு சாதாரணமாக எதிர்பாராத விதமாக குத்திருச்சு. அவன் சாகுற கொல்ற குத்துற மாடையே பிடிச்சிருவான் அவன், எப்படினாலும் பிடிச்சிருவான். இது வந்து அவன் வந்து நினச்சி கூட பார்க்கலாங்க, இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஆயிரும்.
எதிர்பார்க்காத நேரத்துல அந்த
அதுவும் அவன் வாடியில் கூட நிற்கல, ஓரமாக நின்று அடுத்த மாட்டுக்கு போக எது போக தெரிஞ்சான், அப்பையில குத்தி போயிருச்சு மாடு.
ஆனால் மாடுபிடி வீரன் தான், சாதாரண மாடுலாம் கிடையாது, மாடுபிடி வீரன். சாதாரணமாக சும்மா போய் அவன் சும்மா அவன் மாடு பிடிச்சி மாடு வாசம் சும்மா நின்று வேடிக்கை பார்க்க போய் ஒன்றும் அவனை குத்தலை.
இரநூறு முந்நூறு மாட்டுக்கு மேலே பிடிச்சிருக்கான்.
மாடுபிடி வீரன் அவன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மாடு பிடிச்சிருக்கான். அந்த வீடியோ மீ வீடியோ அவன் மாடு பிடிச்ச ஃபோட்டோ வேணால் உங்களை நாங்கள் அனுப்புகிறோம். அவருக்கு இந்த வீடியோ சமர் பண்ணி எங்களுக்கு தக்க சன்மானம் வந்து கிடைக்கணும். கிடைச்சா மட்டும்தான் இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் பாடியை வந்து நாங்கள் கண்டிப்பாக நம்ம நாங்கள் வாங்கி நல்ல முறையில் அடக்கம் பண்ணுவோம். இதுக்கு வந்து நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணணுமோ நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணுங்கள்.
இதெல்லாம் அடக்கம் பண்ண மாட்டோம்.
எந்த ஒரு பதிலும் கிடைக்காட்டி கண்டிப்பான முறையில் வந்து எங்களுடைய ஆர்ப்பாட்டம் வந்து தொடரும். அது எத்தனை நாளாக இருந்தாலும் தொடரும், கண்டிப்பான முறையில் தொடரும்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Uthayam Pixel double style dhotis with matching shirt.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.